இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் அன்பும் உங்கள் உள்ளங்களோடும் குடும்பங்களோடும் நிறைவாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிவாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் என்னை அனுப்பியவரிடம் போகிறேன், நான் என்னை அனுப்பியவரிடம் போகின்றேன் என்ற வார்த்தைகளோடு கிறிஸ்து விண்ணகம் செல்ல ஆயத்தமாக இருக்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வுலகத்திலே வாழ்ந்து எங்களோடு எங்களில் ஒருவராக எங்கள் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் சோதனைகளிலும் கை கொடுத்து எங்களை தூக்கிவிட்டவராக, அன்பையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் எங்களுக்கு தந்தவராக எங்களோடு வாழ்ந்து ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்காக விண்ணகம் சென்று துணையாளராகிய தூய ஆவியானவரை அனுப்ப ஆயத்தமாக இருக்கின்றார். இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே எங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஆயத்தம் செய்வோம். ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய அருளை பெறுவதற்காக, விசேடமாக தூய ஆவியானவருடைய வருகைக்காக, அவரை பெற்றுக்கொள்ளுவதற்காக, தூய ஆவியான வல்லமையிலும் ஆளுகையிலும் நாங்கள் வாழுவதற்காக இந்த நாட்களிலே நாங்கள் இறைவனை பார்த்து மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய அருள் இல்லாமல், தூய ஆவியானவருடைய பிரசன்னம் இல்லாமல் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எங்களுக்காக தன்னை அனுப்பியவரிடம் செல்லுகின்ற இறைமகனாகிய கிறிஸ்து தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசவும், தந்தையோடு ஒன்றித்து நாங்களும் வாழ எங்களுக்கு வழிகாட்டும் இயேசு கிறிஸ்துவோடு நாங்களும் பயணமாக நாங்களும் தயாராகுவோம். இன்றைய இந்த நாட்களிலே நாங்கள் ஒருவர் ஒருவருக்காக செபிக்கவும், தூய ஆவியானவருடைய வல்லமைக்காக, ஆளுகைக்காக, பிரசன்னத்திற்காக நாங்கள் செபிக்கவும், ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கவும் நாங்கள் பிரயாசைப்படுவோம். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை எப்பொழுதுமே தன்னோடு இணைத்துக் கொள்கின்றார், தன்னோடு அரவணைத்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை விட்டு பிரிந்து எங்கேயும் சென்று விடவில்லை. எங்களுடைய உள்ளமாகிய ஆலயத்திலே குடிகொண்டிருக்கின்றார். அந்த இயேசுவோடு நாங்கள் பயணமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவர் ஒருவருக்காக மன்றாடவும், அவர்களுடைய வாழ்க்கையின் ஈடேற்றத்திற்காக உழைக்கவும், கிறிஸ்துவை போன்று நாங்களும் இறை வழியிலே சென்று கிறிஸ்துவனுடைய அன்பையும் கிறிஸ்துவனுடைய ஆதரவையும் கிறிஸ்துவனுடைய தியாகத்தையும் கிறிஸ்துவனுடைய அர்ப்பணிப்பையும் எல்லாவற்றிற்கும் மேலாக தந்தையினுடைய சித்தத்தை நிறைவேற்றி அந்த இறைமகனாகிய கிறிஸ்துவின் பாதையிலே செல்ல நாங்கள் முனைப்போடு செயற்படுவோம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.